அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பவுயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான் அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்ட்டான பலன்களை சொல்ல முடியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த ஊர் அதே மாதிரி உங்கள் பெயர் இந்த நாலு டீட்டெயில்ஸும் முக்கியம் அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம் அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகளுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் த ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும் அப்படி பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு விட்டு முன்னதி பட்ச பேசலாம் நிறையா பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார் நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெஷனுக்கு நான் வரணும் ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் எங்கேன்ருக்கு ஸோ நேரடியாகவும் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும் ஜனவரி மாத பலன்களில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது ஏன்னா மூன்று முக்கியமான கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாதத்தில் இருக்குங்கிறது நீங்கள் ஒரு நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம் டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம் நீங்கள் முதல் விஷயம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த மாதமே உங்களுக்கான மாதம் தான் சொல்லலாம் ஏன்னால் லக்னம் அஞ்சு அப்படிங்கக்கூடிய இரண்டு இடங்கள்லையுமே நல்ல ஸ்தானங்கள் நல்ல கிரகங்கள் உக்காரம்பது ராஜ பதவிகள் கிடைக்கும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும் லைஃப் வேறு லெவலில் இருக்கும் நினச்ச காரியங்கள்லாம் கைகூடும் தெய்வ நம்பிக்கை இல்லாத இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கூட தெய்வ நம்பிக்கை வந்துவிடும் நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் நீங்கள் வந்து வேலை கிடைக்கிறது ட்ராவல் பண்ணுறது ப்ரொஃபஸர் வேலை கிடைக்கிறது சில பேருக்கு உத்தியோக மாற்றங்கள் கொடுப்பது வேலை இழந்த நபர்களுக்கு ரெஃபரன்ஸ் மூலியமாக வேலை கிடைக்கிறது உடம்பு ஆரோக்கியம் மேம்படுவது அப்பாவுடைய தொழில் எடுத்து நம்ம பண்ணுறது முன்னோர்கள் தொழில் எடுத்து வம்சமாக செய்து இருக்கக்கூடிய அந்த தொழிலை நம்ம எடுத்து பண்ணுறது மாதிரி ரொம்ப ஜோராக இருக்கும் முழுக்க முழுக்க இந்த வாரம் வந்து நல்லது நடக்கும் ஏன்னா மூன்று கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் ராஜ கிரகங்கள் அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரணும் இன்னொன்று சொல்லவே முடியாது சூப்பராக இருக்குது இருங்க குழந்தை பிராப்தத்துலேருந்து எல்லாமே நல்லது நடக்கும் சந்தோஷம்னு பார்க்கப்படுது கிடையாது எழுபது பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனே நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ பவன் து சமஸ்தன் மங்கழாணி பவந்தோன் கொண்டு வந்த ததாஸ்திரன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க